என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பணம் செல்வம் பெருகிட மிக சிறப்பான அருமையான இரண்டு துஆக்களை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்லாத்தில் உழைப்பாலும் நியாயமான வியாபாரத்தாலும் பணம் சம்பாதிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரிபா என்றால் வட்டி, வட்டி போன்ற முறைகள் தடை செய்யப்பட்டுள்ளன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீங்கள் உங்கள் பணத்தின் மூலம் மக்களின் ஆதரவை பெற முடியாது. எனினும் உங்களில் முகமலர்ச்சியுடையவர்களும் நற்குணம் உடையவர்களே மக்களின் ஆதரவை பெற முடியும். இப்போ அந்த இரண்டு துஆக்களை பார்க்கலாம். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அதைத்தனி. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், எனக்கு செல்வத்தையும் குழந்தைகளையும் பெருக்குவாயாக, அதாவது அதிகப்படுத்துவாயாக. நீ எனக்கு வழங்கியதில் என்னை ஆசீர்வதிப்பாயாக. ஆதாரம் நூல் அஹ்மத், புகாரி, முஸ்லிம், திர்மிதி. அடுத்த துஆ, அல்லாஹும் மக்ஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிஹ்லி ஃபி தாரி வ பாரிக்லி ஃபி ரிஸ்கி. இதன் பொருள், யா அல்லாஹ், எனது பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய வசிப்பிடத்தை விரிவுபடுத்துவாயாக, மேலும் என் வசதியில் என்னை ஆசீர்வதிப்பாயாக. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் வந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.